வணக்கம் மக்களே, மதுரை கறி விருந்து சைவ மற்றும் அசைவ ஹோட்டல் கிராண்ட் ஓபனிங் நம்மளோட சேலத்துல லான்ச் பண்ணிருக்காங்க. சோ நம்மளோட ஷாப் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பட்டக்கோவில் தினமலர் ஆபீஸ் எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். சோ அந்த வழியில அம்மாப்பேட்டை மெயின் ரோட்ல தான் லொகேட் பண்ணி கொடுத்திருக்காங்க நம்மளோட மதுரை கறி விருந்து சைவ மற்றும் அசைவ ஹோட்டல். ஓகே, இங்க என்ன ஸ்பெஷல் அப்படிதானே யோசிக்கிறீங்க. நம்ம மதுரை கறி விருந்து ஹோட்டலே ரொம்ப ஸ்பெஷல் தாங்க. சோ ஃபேமிலியோட இல்ல ஃப்ரெண்ட்ஸோட எங்கேயாவது நீங்க வந்து ஒரு கெட் டுகெதர், நான் வந்து வெளியே போகணுங்க, போயிட்டு ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிடணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்மளோட மதுரை கறி விருந்து ஹோட்டல்ல நீங்க வந்து விசிட் பண்ணலாம். ஏன் அப்படின்னா இங்க உங்களுக்கு சூப்பரான மீல்ஸ் எல்லாமே ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. சோ இந்த ஆஃபர் வந்து எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா கிராண்ட் ஓப்பனிங்காக தான். ஏன்னா நம்மளோட ஷாப் இப்பதான் வந்து நியூவா ஓபன் பண்ணிருக்காங்க. அண்ட் இங்க நம்மளோட மதுரை கறி விருந்து சைவம் மற்றும் அசைவம்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா அன்லிமிட்டெட் ஆஃபர்ஸ் வந்து கொடுத்திருக்காங்க. சோ ஒரு ஒரு ஆஃபர்ஸுமே கேட்க கேட்க நமக்கு எப்படா போய் சாப்பிடுவோம் இருக்கு. ஏன்னா அதுல இருக்க வெரைட்டிஸ் எல்லாம் அப்படி இருக்குங்க. ஏன்னா நம்ம நார்மலா ஒரு நான்வெஜ் ஹோட்டல் போனோம் அப்படின்னா எப்பவுமே நம்ம நார்மலான டிஷ்ஷஸ் மட்டும் தான் சாப்பிடுவோம். அது நமக்கு வந்து ஆஃபர் பிரைஸ்ல கிடைக்குமானா கண்டிப்பா கிடைக்காது இல்லைங்களா? அது ஃப்ரெண்ட்ஸோட போகணுங்க, ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் வந்து நான் வந்து லைக் பண்றேன். சோ எப்பவுமே சேலத்திலேயே நான் வந்து சாப்பிட்டுட்டே இருக்கேன், எனக்கு நார்மல் டேஸ்டா இருக்கு, வேற ஊரோட டேஸ்ட்லாம் நான் வந்து ட்ரை பண்ண அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க நம்மளோட மதுரை கறி விருந்து சைவம் மற்றும் அசைவ ஹோட்டல்ல வந்து விசிட் பண்ணலாம். இங்க உங்களுக்கு சூப்பரான ஆஃபர்ஸ்ல சூப்பரான வெரைட்டிஸ்ல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப ஓப்பனிங் ஆஃபர் அப்படின்னு நான் வந்து சொல்லியிருந்தேன் இல்லையா? சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு ஆறு ஏழு வெரைட்டில நமக்கு வந்து கொடுக்குறாங்க. சோ என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சிக்கன் வறுவல் இருக்கு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், ஈரல் வறுவல், ரத்த பொரியல், மீன், முட்டை, அன்லிமிட்டெட் சாப்பாடு. நான் சொன்ன மாதிரி ஏழு வெரைட்டி வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். சோ நீங்க சேலம் சரௌண்டிங்ல இருக்கீங்க, இல்ல உங்க ஃப்ரெண்ட்ஸோட நான் வந்து வெளியே போயே ஆகணும் இந்த வாரம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நம்மளோட மதுரை கறி விருந்து சைவம் அசைவம் ஹோட்டல விசிட் பண்ணுங்க. இங்க உங்களுக்கு வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு வெரைட்டி ஆஃப் ரைசஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. And variety of chicken varieties கொடுத்துட்டு இருக்காங்க. சோ இதை நீங்க யோசிச்சு பாருங்க, நீங்க வேற எங்கேயாவது போயிட்டு இத்தனை வெரைட்டி நீங்க ஒரு இடத்துல சாப்பிடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பட்ஜெட் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ஆகும் இல்லைங்களா? பட் நம்மளோட மதுரை கறி விருந்து சைவம் அசைவம்ல உங்களுக்கு வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு இத்தனை வெரைட்டிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. சோ இது அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா மட்டன் பிரியர்கள்லாம் இருக்கும் சரிங்களா? சோ எனக்கு மட்டனும் ஆட் பண்ணி வேணும், மீனும் ஆட் பண்ணி வேணும், அதுல ஏதாவது ஆஃபர் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், அதுவும் நம்மளோட மதுரை கறி விருந்து சைவம் அசைவம்ல கொடுத்திருக்காங்க. சோ அது என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மட்டன் வறுவல் இருக்கு, சிக்கன் வறுவல் இருக்கு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கொடுத்திருக்காங்க, ஈரல் வறுவல் இருக்கு, தலைக்கறி, போட்டி, மீன், முட்டை, அன்லிமிட்டெட் சாப்பாடு, இது எல்லாமே சேர்த்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வெறும் இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய். இதுல இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா ரத்த பொரியல் ஆட் பண்றாங்க. சோ மட்டன் அப்படின்னாவே இது எல்லாமே இருக்கணும் இல்லையா? தலைக்கறி இருக்கணும், போட்டி இருக்கணும், ரத்தம் இருக்கணும், இது எல்லாமே இருக்கிறது தான் ஒரு அன்லிமிட்டெட் மீல்ஸ். சோ இது வந்து பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு மட்டுமே நம்மளோட மதுரை கறி விருந்துல கொடுத்திருக்காங்க. சோ இதுக்கு அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா மதுரை பன் பரோட்டா.
அது இல்லாம எப்படிங்க பேர்லயே மதுரைன்னு இருக்கு இல்லைங்களா? சோ அங்க இருக்கக்கூடிய அந்த மதுரை பன் பரோட்டா இருக்கு இல்லையா, அது வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வெறும் பத்து ரூபாய்க்கு வந்து கொடுக்குறாங்க. சோ நம்மளோட மதுரை கறி விருந்துல இது எல்லாமே உங்களுக்காக மட்டும்தான். சேலம் சரௌண்டிங்ல இருக்கீங்க, ஃபேமிலியோட இந்த வாரம் நான் எங்க வெளியே போறதுன்னு தேடிட்டு இருக்கவங்களா இருந்தாலும் சரி, இல்ல என்னோட ஃப்ரெண்ட்ஸோட நான் வெளியே போய் நல்லா சாப்பிட்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஒன்ஸ் நம்மளோட மதுரை கறி விருந்து சைவம் மற்றும் அசைவம் ஹோட்டலை வந்து விசிட் பண்ணுங்க. சோ நம்மளோட கடை எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பட்டக்கோவில் எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். சோ தினமலர் ஆபீஸ் அருகிலும் வந்து அம்மாப்பேட்டை மெயின் ரோட்ல வந்து லொகேட் பண்ணிருக்காங்க. சோ இந்த கடையில நீங்க கான்டாக்ட் பண்ணிட்டு வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கான்டாக்ட் பண்ண வேண்டிய number nine zero eight zero four zero six eight double four அப்படிங்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு நீங்க நேர்ல வந்து விசிட் பண்ணலாம்.